வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பழம் வந்து பேர்ச்சம்பழம், அதாவது டேட்ஸ் ஃப்ரூட்ஸ் பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேர்ச்சம்பழம் அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு Iraq, Iran, Saudi Arabia, Egypt, Algeria, Middle East Asia நாடுகள், அதாவது மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் அதிகமாக பேர்ச்சம்பழம் உற்பத்தி பண்ணுறாங்க. பேர்ச்சம்பழம் உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் இந்திய மாநிலங்கள் ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத். ஃபஸ்ட்டு குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், கேரளா, தமிழ்நாடு. தமிழ்நாடு குறைந்த அளவு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் பண்ணுறாங்கன்னா நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல், திருப்பூர். பேரிச்சம்பழத்தில் வந்து விட்டமின் ஏ சத்து நிறைந்தது, vitamin B6, vitamin C, vitamin D, vitamin நிறைந்தது. அதாவது பேரிச்சம்பழம் இரும்பு சத்து நிறைந்தது, கண் பார்வைக்கு நல்லது, முடி கொட்டுதல், தோல் சுருக்கம், இதயம், எலும்பு தேய்மானம், பல மருத்துவ குணம் நிறைந்த பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் ரொம்ப உடலுக்கு ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா வறட்சியான பகுதி, டெசர்ட்டில் வளரும். தென் அமெரிக்காவில் பிரேசில், அடகாமா பாலைவனம் போன்ற பகுதி கூட விளையும். பேரிச்சம்பழம் வந்து அவ்வளோ இரும்பு சத்து நிறைந்தது. பேரிச்சம்பழம் உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் நாடு சவுதி அரேபியா, எகிப்து, அல்ஜீரியா போன்ற நாடுகள். பேரிச்சம்பழம் அதிகமாக எக்ஸ்போர்ட் செய்யும் நாடுகள் Saudi Arabia, Iran, Iraq, Algeria, Egypt. பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலே இருக்குது. தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராமாபுரம் ஊரில் பேரிச்சம்பழம் இருக்குது. அதிகமாக விவசாயிங்க பேரிச்சம்பழம் உற்பத்தி பண்ணுறாங்க. கேரளாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. பேரிச்சம்பழம் வந்து நல்ல லாபம், மகசூல் தர ஒரு இது. அதில் வந்து வியாபாரம், பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் வந்து வறட்சியான பகுதியில் தண்ணீர் இல்லாமல் வாழக்கூடிய தன்மை இருந்தது. ட்ரை டிகசன் ஃப்ரூட்ஸ், அதாவது பாட்னி படிச்சவங்க, பொட்டானிஸ்ட் படிச்சவங்க பேரிச்சம்பழம் தெரியும். யார் யார் இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.